கேவலமான ஜந்துக்கள் ஏப்ரல் 23ஆம் தேதி பெஹல்காமில் உள்ள டூரிஸ்ட் பீப்புள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இஸ்லாமியர்களா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு சுட்டதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் எங்களை காப்பாற்றுறாங்கன்னு சொன்னாங்க. துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு இஸ்லாமியர் காஷ்மீரி துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருந்த அந்த தீவிரவாதியை ஸ்டாப் பண்ண போனார். அவர்களால் கொல்லப்பட்டாருன்னு சொன்னாங்க. இறந்தவங்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதில் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. இப்போ ஹைலைட்டடான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் ஏ தைபாவுடைய அமைப்பினர் 2 பேர் இந்த துப்பாக்கி சூடுல இருந்ததாகவும் இந்தியா அரசு வந்து பாகிஸ்தான் மேல சந்தேகப்பட்டு லஷ்கர் ஏ தைபாவுடைய துணை தலைவரும் ஒரு விஷயம் சொன்னதா சில நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை நாங்கள் பண்ணலை, இந்திய அரசாங்கம் தான் செஞ்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சிக்காக இதை செஞ்சிருக்காங்க, ஆனால் நாங்கள் இதை பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய மெயின் இன்கம் சோர்ஸே வந்து அக்ரிகல்ச்சர். ஸோ அதுக்கான வாட்டர் சப்ளை இந்தியாவில இருந்து போய்கிட்டு இருக்கு. அதை இந்தியா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இதே நாங்கள் வந்து வாரா கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் மேலே வந்து ஃப்ளை பண்ணக்கூடிய இந்தியாவில் இருந்து போகக்கூடிய ஃப்ளைட்ஸை வந்து நாங்கள் வந்து இனிமேல் வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஸோ அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு இன்கம் வந்துகிட்டு இருக்கு, அதையும் ஸ்டாப் பண்ணுறாங்க. மீடியாவுமே நிறைய விஷயங்களை மறைக்கிறாங்க. ஸோ அவங்க சொல்றது மட்டும்தான் உண்மைன்றதையும் நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஒரு விஷயத்தை உதாரணமாக எடுத்து சொல்லணும்னா, பாலஸ்தீனில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனையோ மக்கள் இறந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை இந்த மீடியா ப்ராப்பரா காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியா மூலியமா இன்ஸ்டாகிராம்ல வரக்கூடிய வீடியோஸை பார்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறனால அங்கே இவ்வளோ கொடூரம் நடக்குன்றது தெரியுது. இன்னொரு ஒரு விஷயம், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் பத்தி ஸோ இப்போ வந்து ப்ராப்ளம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து மீடியா காட்ட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நான் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டது என்ன, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உடனே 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 எந்த ஒரு விஷயத்திலையும் டிக்ளேர் பண்ணி இதுதான் நடந்துச்சுன்றது நம்மளால சொல்ல முடியாது. மோடிஜி கூட ஏதோ சொன்னாப்ல, எந்த நாட்டில் இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கான தண்டனை வாங்கி கொடுப்போம்னு பீகாரில் நடந்த ஒரு ப்ரோக்ராம்ல சொன்னாப்ல. ஏமாத்துறவங்க, பொய் சொல்றவங்க, அப்பாவி மக்களை சுட்டு கொல்ற எல்லாத்தையுமே இறைவன் சும்மா விட மாட்டான். இறை நம்பிக்கையோட இருப்போம். ஏன்னா இது எல்லாமே தவறுன்னு இஸ்லாம் மார்க்கத்தில் வரக்கூடிய ஒரு தெள்ள தெளிவான ஒரு விஷயம். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இந்திய அரசாங்கமே இதை செஞ்சிருப்பாங்க, ஏன்னா அரசியல் அந்த சூழ்ச்சிகள்னால இது செய்கிறாங்க, இது செஞ்சு என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல, தெரியாம நம்ம சொல்லிடவும் கூடாது. அவங்க பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, உண்மையிலே பாகிஸ்தான் அமைப்பினர் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, யாரு பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா எல்லாத்துக்கும் மேல நம்மளை இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த தப்பு செஞ்சாலும் அதுக்கான தண்டனை இந்த உலகத்துல இல்லாட்டியும் மறுமை இறுதி நாளில் நிச்சயமா இருக்கு. அதை நம்புறவங்களுக்கு பயம் வரும், அதை நம்பாதவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் இறைவன் நிச்சயமா புரிய வைப்பான். ஸோ கோவத்தோடையும் சோகத்தோடையும் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே.